சர்க்குருநாதர் மூட்டை சுவாமி அவர்களின் திருப்பாத கமலங்களை பணிந்து பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, அதாவது நேற்று முதல் நாள் வியாழக்கிழமை அன்று நமது மூட்டை சுவாமி அவர்கள் பிறந்த ஊரான கோம்பைப்பட்டியில் அவரது அன்னதான சாலையில் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ள அவரது சிலா ரூபத்தின் அருகே கணபதி ஹோமம் ஒன்று செய்யப்பட்டது. அந்த சிலா ரூபத்தை ஏற்பாடு செய்து ஸ்தாபனம் செய்த அந்த சென்னையைச் சேர்ந்த நெற்குப்பை ஆட்சி கோதையாட்சி முன்னிலையில் அந்த கணபதி ஹோமம் நன்றாகவே நடந்து முடிந்தது. நேற்று பனிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த மண்டல பூஜையானது சுவாமி சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு அந்த நாற்பத்தெட்டு தினங்கள் ஆன காரணத்தால் அந்த மண்டல பூஜையானது செய்யப்பட்டது. அந்த மண்டல பூஜை செய்யும் பாக்கியமும் மீண்டும் அடியேனுக்கு கிடைக்கப்பெற அதனையும் சிறப்பாக செய்து முடித்தோம். இந்த தகவல்களை நான் தருவதற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால், இந்த மண்டல பூஜையின் போது கூட்டம் அதிகமாகவெல்லாம் இல்லை, ஒரு பத்து பதினைந்து பேர் தான் இருந்திருப்போம். அப்பொழுது அடுக்கு தீபாராதனை காண்பிக்கும் பொழுது யாரோ ஒரு நபர் உள்ளே வந்தார் என்றும், அவர் பச்சை சட்டை பச்சை வேஷ்டி கட்டியிருந்தார் என்றும், அவர் மூட்டை சாமி போல் தோற்றம் அளித்தார் என்றும் அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள். நான் சரியாக கவனிக்கவில்லை. நான் சுவாமிகளுக்கு அபிஷேகம் செய்வதிலும் அலங்காரம் செய்வதிலும் தீபம் காட்டுவதிலுமே கவனம் செலுத்தினேன். பிறகு வீடியோ எடுக்கப்பட்டுள்ளது, அதில் அவர் இருக்கிறார் என்று சொன்னார்கள். பிறகு வீடியோவை பார்த்தால் அவர்கள் சொன்ன அந்த ரூபம் குட்டையான ரூபம், பச்சை சட்டை போட்ட ரூபம், பச்சை வேஷ்டி கட்டியது இருந்தது. நான் கேட்டேன், இவர் எப்பொழுது வந்தார் என்று. இல்லை, தீபம் காட்டும் பொழுதுதான் உள்ளே வந்தார். வந்து தீபத்தை எல்லாம் பார்த்தார். அப்பொழுது அங்கிருந்த வானதி என்ற பெண், இவர் மூட்டைசாமி போல் தெரிகிறாரே என்று சொல்ல, நீங்கள் மூட்டைசாமியா என்று கேட்க அவர் அதற்கும் தலையாட்டி இருக்கிறார். ஆனால் பேசவில்லை. பிறகு எனது டிரைவர் பாஸ்கர் அவர்கள் திருநீர் பிரசாதம் கொடுக்க அதனை வாங்குவதற்கு பேப்பர் கேட்டிருக்கிறார். பேப்பர் கொடுக்கப்பட்டிருக்கிறது பாஸ்கரால். ஆனால் அந்த பேப்பரில் மரணச் செய்தி இருந்த காரணத்தால் அதனை வேண்டாம் என்று ஒதுக்கிவிட்டு வேறு பேப்பர் கேட்டிருக்கிறார். பாஸ்கருக்கு முதலில் ஏன் பேப்பரை மறுக்கிறார் என்று புரியவில்லை. பிறகு தெரிந்து கொண்டு விட்டார். பிறகு மாற்றி கொடுத்தார். இதனை அங்கு இருந்த கோதையாட்சி அவர்கள் கேட்க, என்ன பாஸ்கர், நீனும் நீங்களும் அவர்களும் மௌனத்தில் என்ன பேசிக்கொண்டீர்கள் என்று கேட்க, அப்புறம் சொல்கிறேன் என்று சொல்லிவிட்டு இந்த விவரத்தை எங்களிடம் சொன்னார். அதேபோல் அந்த கணபதி ஹோமம் முடிந்த பிறகும் சரி, இந்த மண்டல பூஜை முடிந்த பிறகும் சரி, அங்கு உள்ள வேஸ்ட் பேப்பர் குப்பைகள், பிளாஸ்டிக் பைகளை எல்லாம் அள்ளி சுத்தப்படுத்த சொன்னேன். ஆட்சி அவர்கள் என்னிடம் கூறினார்கள், அவர்கள் சுத்தப்படுத்தி சுத்தப்படுத்திக் கொள்வார்கள், நான் தான் ஆள் போட்டிருக்கிறேன் என்று சொன்னார்கள். இல்லை ஆச்சி, சுவாமிகள் அவர்களுக்கு, நமது குருநாதர் அவர்களுக்கு குப்பை இருந்தாலே பிடிக்காது, குப்பையைத்தான் முதலில் அள்ளுவார். அவர் குப்பையை அள்ளி மூட்டையில் சேர்த்த காரணத்தால் தான், மனிதனுடைய பாவ மூட்டைகளை சுமந்த காரணத்தால் தான் அவருக்கு மூட்டை சாமி என்ற திருப்பெயரும் ஏற்பட்டது என்று கூறினேன். இந்த தகவல்களை முன்கூட்டி சொல்ல ஒரு காரணம் இருக்கிறது. அதனால் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு சுவாமி அவர்கள் கணக்கன்பட்டி அவரது தம்பி குடிசையில் இருந்தார். அப்பொழுது நானும் அங்கிருந்தேன். காலை எட்டு மணி இருக்கும். முதல் நாளே வந்து விட்டனால் மறுநாளும் அங்கிருந்தேன். எட்டு மணி இருக்கும். அப்பொழுது ஒரு தூய்மை பணியாளர் ஒருவர் சுவாமியை பார்க்க தனது குடும்பத்தோடு வந்திருந்தார். அவர், அவரது மனைவி, அவரது மகள், மாப்பிள்ளை, பேரன், பேத்தி, மொத்தம் ஆறு பேர். அப்பொழுது அவர் மிகவும் சுவாதீனம் இல்லாமல், அதாவது புத்தி சுவாதீனம் இல்லை, சுககீனம் இல்லாமல், உடல் நிலை சரியில்லாமல் சாமியிடம் வந்திருந்தார். சாமி அவரை பார்த்தவுடன் கட்டிலிருந்து எழுந்து சென்று, வாசாமி வாசாமி, நீ நம்ம பையா, இந்த குப்பையெல்லாம் அள்ளி சுத்தப்படுத்துகிற, கிருமி பரவாமல் தடுக்கிற, மக்களை காப்பாற்றுற தூய்மை பணியாளர் உன்னைய நான் தான் சாமி முதல் விழுந்து கும்பிடணும்னு அவரை கையெடுத்து கும்பிட்டாரு. தூய்மை பணியாளர் பதறி போய்விட்டார். சாமி, நான் உங்களை என் உடம்பு பிரச்சனைக்காண்டி பார்க்க வந்திருக்கேன் சாமி, உட்கார் சாமி, என்ன சாமி உன் உடம்பு பண்ணுது அப்படின்னு சாமி கேட்க, சாமி எனக்கு ஒரு இருபது நாளாக கடுமையான வயிற்று வலி சாமி, அதோடு தான் வேலைக்கு வந்துக்கிட்டு இருந்தேன். வயிற்று வலியை இப்போ என்னால் தாங்க முடியல சாமி. அப்புறம் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி பழனி பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருந்தேன் சாமி. அவங்க எல்லாம் பார்த்துட்டு உனக்கு அல்சர் முத்தி போச்சு, ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்கிறாங்க சாமி. எனக்கு பயமாக இருந்துச்சு சாமி. சரி உங்களை பார்க்க வரலான்னு வந்துட்டேன் சாமி, என்னைய கொஞ்சம் உடம்பை குணப்படுத்தி விடுங்க சாமி. இப்போ வேலைக்கும் மூணு நாளாக போகலை சாமி. எப்படி சாமி வேலைக்கு போகாமல் இருந்தால் குடும்பம் எப்படி சாமி பொழைக்கும்னு சொல்ல அவர் பொண்டாட்டியும் அழுக, பிள்ளையும் அழுக, பொம்பளை பிள்ளையும். சாமி அழாதீங்க மாரியம்மா, அழாதியப்பா, சரி பண்ணிடுவோம். எங்கே சாமி வயிற்று வலிக்குதுன்னு வயிற்றை தொட்டு பார்த்தாரு படுக்க சொல்லி. அப்போ வயிற்றை சுற்றி அவருக்கு வயிற்று வலி இருந்தது. சாமி சொன்னார், ஏன் சாமி இப்படி வயிற்றை புண்ணாக்கி வச்சிருக்கிய, குடிப்பியா அப்படின்னு கேட்டார். சாமி குடிக்கவெல்லாம் மாட்டேன் சாமி, எனக்கு குடிக்கிற பழக்கம், சிகரெட் குடிக்கிற பழக்கம்லாம் இல்லை சாமி. ஆனால் டயத்துக்கு சாப்பிட மாட்டேன் சாமி, அதனால தான் அந்த அல்சர் வந்துச்சுன்னு டாக்டர் சொன்னார் சாமி. சரிங்க சாமி குணப்படுத்திடுவோம் அப்படின்ட்டு என்னைய கூப்பிட்டு, அடேய் சுண்ணாம்பு நீர் இருக்காடான்னு கேட்டார். ஆ இருக்கு சாமி, சாலைக்குள்ளே இருக்குது சாமி. லவோ கலரு சாமி, கலர் இல்லை சாமி, வாங்கிட்டு வாடா போய் ஒரு அஞ்சு ஆறு லவோ கலர் வாங்கிட்டு வா. இல்லை இங்கே எத்தனை பேர் இருக்கா என்ன அப்படின்னாரு. சாமி இவங்க வந்தவங்க ஆறு பேர், இங்கிட்டு இருக்க ஆளுங்க ஒரு பதிமூணு பேர், பத்தொம்போது பேர், இருபது லவோ கலர் வாங்கிட்டு வா சாமி. சாமி அவ்வளோ கலர் அங்கே இருக்குமா, போடாடே சரக்கு வந்துக்கிட்டு இருக்கு போடானாரு. அப்புறம் மெயின் ரோட்டில் உள்ள கடைக்கு வந்தால் சாமி சொன்ன மாதிரி லவோ கலர் சரக்கு அடிக்கிறவர் சரக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தார். அப்புறம் அவர்கிட்ட சாமி இருபது கலர் கேட்டாருன்னு கடைக்காரர்கிட்ட சொல்ல, அவர் இருபது கலரு மேற்கொண்டு ஒரு பத்து கலர் வாங்கி வச்சார். அந்த முப்பது கலர் தான் அந்த சரக்கு போடுறவர்கிட்ட இருந்துச்சு. இருபது கலரை வாங்கிட்டு நான் வந்துட்டேன் ஒரு பையில் போட்டுக்கிட்டு. சாமியும் அவர்கிட்ட வாங்கிட்டு வந்துட்டேன். அப்புறம் சாமி சாமி அந்த லவோ கலரா எல்லாருக்கும் ஒவ்வொன்று கொடுங்க சாமி, ஒரு அஞ்சு கலரை மட்டும் வச்சுக்கோங்க, அதை உடச்சி ஊற்றுங்க சாமி இந்த செம்புலன்னாரு. எல்லாருக்கும் ஒவ்வொரு கலர் கொடுத்துட்டு இந்த முடியாத குரூப் அந்த குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்கல, பதினாலு பேருக்கு பதினாலு கலர் கொடுத்துட்டு ஆறு கலர் வச்சுருந்தேன். அதில் அஞ்சு கலரை உடச்சி செம்புல ஊற்றுனேன். சாமி உள்ள சாலையில் சுண்ணாம்பு வச்சுருக்கேன்னு சொன்னீங்கல்ல, அது நல்லா ரெண்டு கைப்பிடி அள்ளிட்டு வந்து கலக்குங்க சாமினாரு. அப்போ அவர் பொண்டாட்டி சொன்னிச்சு, சாமி அவரே அல்சரில் வந்திருக்காரு சாமி, வயிறெல்லாம் புண்ணாயி, நீங்கள் என்ன சாமி திரும்ப சுண்ணாம்பு கலக்க சொல்லு. மாரியம்மா செவனே நீர் மாரியம்மா, அதெல்லாம் சரியாக போயிடும். அதுக்கு அவங்க வீட்டுக்காரரு அந்த அல்சரில் உள்ளவர், ஏய் சாமி ரெடி, சாமி எது செஞ்சாலும் கரெக்டாக செய்வாருடி, சாமி ரெடி, நம்பிக்கையோடு இருடின்னாரு. அப்புறம் நான் ஒரு ரெண்டு கைப்பிடி சுண்ணாம்பு அள்ளி அதில் கலந்து லவோ கலரையும் கலந்து சாமிக்கிட்ட அந்த செம்பை கொடுத்தேன். சாமி ஏதோ அப்படி நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கிட்டு என்னமோ சொன்னார். சாமி இதை குடி சாமி, கட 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 கடன்னு குடிசாமின்னாரு. அந்த தூய்மை பணியாளரா கட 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 கடன்னு குடிச்சிட்டாரு. கொஞ்ச நேரம் படுத்துரு சாமி, எங்களுக்குள்ளே படு அப்படின்னு சாமி கட்டில் இருக்கே படுக்க வச்சார். சாமியே அவருக்கு தன்னுடைய துண்டை கொண்டு வீசினார். அப்புறம் நாங்கள்லாம் பதறிட்டு போய் நாங்கள் வீச ஆரம்பித்தோம். இருக்கட்டும் சாமி, இவன் முக்கியமான ஆள் சாமி, நமக்கு நாட்டுக்கு முக்கியமான ஆள், ஊருக்கு முக்கியமான ஆள், தூய்மை பணியாளர், நம்ம சேவை செய்கிறது தப்பு இல்லை சாமி அப்படின்னாரு. இவனுக்கு செய்கிற சேவை ஆண்டவனுக்கு செய்கிற சேவை சாமி அப்படின்னாரு. ஆறு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் இருக்கும். சாமியும் வீசினாரு, நாங்களும் வீசினோம். அவர் நல்லாவே தூங்கி போயிட்டார். ஒரு மணி நேரம் கழித்து அவராக முழிச்சார். சாமி இப்போ வயிற்று வலி எப்படி இருக்குது சாமி அப்படின்னாரு. அவர் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பார்த்துட்டு ஒன்றும் தெரியல சாமின்னாரு. நடந்து பாரு சாமி, வயிற்றை பிடிச்சிக்கிட்டே தானே வந்தேன், இப்போ நடந்து பாருன்னாரு. அவர் பொண்டாட்டி பக்கத்தில் ஓடியாந்துச்சு பிடிக்க. ஒன்றும் வேணாம் மாரியம்மா, அவனாவே நடப்பான்னாரு. அவர் நடந்துட்டார். அப்புறம் சாமி கொஞ்சம் சாப்பாடு சாப்பிட்றியா? ஆமாம் சாமி, அல்சர் வந்ததுல அது ஒழுங்காகவே சாப்பிடல சாமி. சோறு சாப்பிடு சாமி அப்படிங்க. அந்த தூக்கில் ஏற்கனவே வந்த சோறு இருந்துச்சு, நெத்திலி கருவாடும் சோறும். அதையும் சாமி சாப்பிடு சாமின்னு அப்படியே சா சோத்து சட்டியோடு வச்சார். சாமி நான் தட்டில் போட்டு சும்மா சாப்பிடு சாமி சோத்து சட்டியோட நெத்திலி கருவாடு தொட்டுக்கிட்டு ஃபுல் அந்த தூக்கையும் அவர் சாப்பிட்டார். நெத்திலி கருவாடு சோறு எல்லாத்தையும் வயிறு ரொம்ப சாப்பிட்டாரு. சாமி முதல்ல இப்படி சாப்பிட முடிஞ்சா? மாரியம்மா சொல்லு, உன் புருஷனால் இப்படி சாப்பிட முடிஞ்சா? இல்லை சாமி, இன்னைக்கு தான் சாமி பத்து நாளைக்கு அப்புறம் நல்லா ஃபுல்லாக வயிறு முழுக்க சாப்பிட்றாரு. அவ்வளோதான் சாமி, அல்சர்லாம் சரியாக போச்சு, ஆப்ரேஷன்லாம் பண்ண வேண்டாம், வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டாரு. அப்புறம் அவர் வீட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் திரும்ப ஒரு தடவை சாமியை பார்க்க வந்தவர். சாமி வயிற்று வலியே இல்லை சாமினாரு. வேலைக்கு போகலாம் சாமி அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் அவர் வேலைக்கு போய் ஒழுங்காக பணிகளை ஆற்றி குடும்பத்தை காப்பாற்ற திரும்ப ஒரு பதினைந்து தினங்கள் கழித்து நான் வந்த பொழுது அவரை எய்தாப்பில் பார்த்தேன். தெருக்கூட்டிக்கிட்டு இருந்தார் அந்த கணக்கம்பட்டியில். சாமி இப்போ வயிற்று வலிலாம் இல்லையா, டாக்டர்கிட்டலாம் போனீங்களா போகலையா? போகல சாமி, நம்ம தான் பெரிய டாக்டரை பார்த்துட்டு மூட்டை சாமிங்கிற டாக்டரா, அப்புறம் எதுக்கு டாக்டர்கிட்ட போகிற பேருக்கு வயிற்று வலியே கிடையாது சாமி, அல்சர் இல்லை, நல்லா இருக்கேன், குரு வரலால நல்லா இருக்கேன், அந்த குரு நம்மளை கடவுளில் சொல்கிறாரு சாமி, அதனால இப்போ குப்பையை நல்லாவே சுத்தமாகவே அள்ளிடுறேன் அப்படின்னாரு. அப்போ அந்த மனிதர்கள் போடும் குப்பைகளையும் அந்த கழிவுகளையும் அந்த கர்மாக்களையும் எடுத்து தன்னை மூட்டைசாமி என்ற திருநாமத்தோடு தனக்கு பெயர் சூட்டிக் கொண்ட மூட்டைசாமி அவர்கள் அந்த தூய்மை பணியாளர்களையும் எப்படி காப்பாற்றி அருளாசி புரிந்தார் என்று அளிக்கும் பொழுது உடம்பெல்லாம் புல்லரிக்கிறது. இப்படிப்பட்ட கருணைமிகு வள்ளலே நமது குருநாதர் என்று சொல்லி நன்றி கலந்த வணக்கம் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.